ஒரு சின்னதாக ஒரு விவாதம் நடக்குது. அந்த விவாதத்தில் நீங்கள் சாட்டை துரைமுருகனோ இல்லை இடும்பாவனம் கார்த்தியோ ஏதோ பெருசாக பேசுகிறாங்க, அதை அப்படியே கட் பண்ணி போட்டுட்டு அவ்வளோதான் டிவிக்கவே காலி பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. அந்த அளவு அவங்க ஒரு ஆர்கசம், அவங்க தம்பிகள் உலகம் தனி உலகமாச்சே, அவங்க ஒரு ஆர்கசம் அடைஞ்சிட்டு போட்டுருக்கோம். இருந்தாலும் பார்க்குற மக்களுக்கு ஒரு ஒரு அச்சமூட்டுற எவ்வளோ ஒரு அலர்ச்சியா இருக்கு. நீ எதுக்காக வந்தீங்க, இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற லெவல்ல மக்கள் பார்க்குறாங்க. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பார்க்கப்படுது என்ற ஒரு டிபேட்டா இன்னைக்கு வந்து திமுக இருக்கிறது உங்களுடைய பிரதான எதிரி, நாம் தமிழர் கட்சியின் பிரதான எதிரியாக இருந்த திமுக அந்த இடத்துல இருக்கு. நீங்க திமுக எதுவுமே அடிக்கிறதே கிடையாது, உங்களை பத்தி எதுவுமே பேசுறது கிடையாது. ஏன்னா தொட்டுக்கோ தொடச்சுன்னு ஊறுகாய் தொட்டுற மாதிரி தொட்டுக்கிட்டு மற்ற நேரம் முழுக்க முழுக்க நீங்க தவெக அடிக்கும் போது அப்போ உங்களுடைய கொள்கையை ஃபுல்லாக மாத்திட்டு திரு Seeman அவர்கள் அவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டை சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரோ இந்த தம்பிகளை எல்லாம் வச்சு இந்த பேச்சாளெல்லாம் வச்சு அப்படின்ற சந்தேகம் எழுறது சாதாரணம் தானே. அது எழுந்திருக்கு, அதெல்லாம் உங்கள்கிட்ட நான் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு இது மாற்று கருத்து இருக்கு, இல்லை எங்களுடைய Seeman சரியான பாதையில தான் போறாருன்னா உங்களுடைய கருத்துக்களை எந்த ஒரு தவறான வார்த்தைகள் யூஸ் பண்ணாம ஆபாசமா பேசாம உங்க கமெண்ட்களை கீழே பதிவிடுங்க. அதற்கு நாங்கள் பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கிறோம், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நிறைய பேர் வந்து ஆபாசமாலாம் பேசும்போது நாங்கள் இக்னோர் பண்ணிட்டு போவோம். உங்களுடைய கருத்துக்களுக்கு உங்களுக்கு பதில் வேணும்னா ஒரு நாகரிகமான முறையில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, அது கண்டிப்பாக நாங்கள் பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.